அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ராசி பலன்கள். தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி அதி அற்புதமான முறையில் வலுப்பெற்றிருக்கின்றார். சிறப்பான யோகத்தை தருகிறார். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு பாக்யாதிபதியாக வரக்கூடிய ஒன்பது கூடிய சூரியன் ஒன்பதுல ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த வாய்ப்பு வேறு யாருக்குமே கிடையாது. துலாம் ராசிக்கு, மேஷ ராசிக்கு, தனுசு ராசிக்கு அற்புதமான யோகம், நல்ல உயர்ந்த பதவிகள், பதவியில் நல்ல முன்னேற்றம், ப்ரமோஷன், பதவி உயர்வு, இடம் மாற்றங்கள், ஓஹோன்னு வரக்கூடிய ராஜ யோகங்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகின்றது தனுசு ராசி நேயர்களே. நீண்ட நாள் பிரச்சனைகள், யாராலும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள், அப்ப நல்ல நேரம் துவங்குகிறது தனுசு ராசி நேயர்களே. நீண்ட நாள் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள், அப்ப நிறைய வாக்குவாதங்கள் இருக்குமே. ஆனால் அந்த வாக்குவாதங்களில் ஜெயிக்கக்கூடிய அன்பர்களாக நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் வம்பு வழக்குகளில் வெற்றி உங்கள் பக்கம் காத்தடிக்க போகுது. அதிகாரங்கள் எல்லாம் உங்கள் பக்கம் காத்தடிக்க போகுது. அப்போ என்ன அர்த்தங்க? உங்களுடைய எதிரிகள் உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தாலும், பெரிய பதவியில் இருந்தாலும், சிறு குச்சும் பல்குத்த உதவும் என்பதைப் போல உங்களை தேடி வருவார்கள். உங்கள் கிட்ட சரணாகதி அடைவார்கள். உங்கள் எதிரிகள்லாம் உங்கள் கிட்ட சரணாகதி அடையக்கூடிய காலம் நெருங்குகிறது தனுசு ராசி நேயர்களே. இது வளர்ச்சிக்கான காலம், இது குடும்ப வளர்ச்சிக்கான காலம். கவலை வேண்டாம், சந்தோஷமான மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. ஐந்தாம் அதிபதி அஞ்சு பன்னெண்டு கூடிய செவ்வாய் ஏழுல மறைவு. ஏழு கேந்திரஸ்தானமாக இருந்தாலும் மூணாவது கேந்திரமாக இருந்தாலும் அவர் ஏழுலேருந்து பத்தை பார்க்குறாரு, நாலாவது பார்வையா. அப்போ ஏழு பத்து அங்கே சம்பந்தப்படுது. கர்ம வினைகளுடைய காலமாக இது அமைகிறது.
ஊழ்வினை கர்மா அதிகமாக பேசும். வீட்டில் எவரேனும் இந்த வீட்டில் பெரியவங்க இருப்பார்களே ஆனால், வயசுக்கு முடியாதவங்க இருப்பார்களே ஆனால் அவங்கெல்லாம் மோட்சம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எப்பொழுதுமே ஒரு வீட்டில் ரொம்ப வயசானவங்க, ஒரு எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னா அந்த குடும்ப அந்த வளர்ச்சி தடைபடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஃபேமிலி வேண்டுமானாலும் எடுத்து பார்க்கலாம். ஒரு பெரிய பெரிய குடும்பம், அரசியல் குடும்பத்தை கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம். எண்பத்தி ஐந்து வயசை தாண்டி ஒரு பெரியவங்க உடம்புக்கு முடியாமல் ஒரு குடும்பத்தில் இருப்பார்களே ஆனால் அந்த பெரியவங்க போனதுக்கு பிறகு தான் அந்த குடும்பமே வளர்ச்சி அடையும், அபரிமிதமான வளர்ச்சி அடையும். அது வரலாம் அப்படியே சுருங்கி போய் உட்காந்துருக்கும், பாவ தோஷங்கள் சூழ்ந்து இருக்கும். அந்த மாதிரி ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த ஊழ்வினை கர்ம தோஷங்கள் வினைகள் எல்லாம் விலகும். நிறைய தனுசு ராசி என்பவர்கள் சொல்கிறாங்க, நான் கஷ்டப்படுறேன் நான் கஷ்டப்படுறேன்னு. அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம், சன்னியாசிகளாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம், உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கலாம், அதிகாரிகள் நல்ல ஸ்தானத்தில் ஒரு ஏஇ எஸ்டிஓ அல்லது ஒரு secretary, chief secretary, director, chairman, private ஜாபோ government ஜாபோ ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க, அல்லது ஒரு நல்ல ஸ்தானத்தில் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கக்கூடியவங்க. அப்போ தனுசு ராசியாக இருப்பார்களே ஆனால் அந்த மாதிரியான காரிய தடைகள் செயல் தடைகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி நேயர்களே, உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. கடன் சுமைகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய கடன் சுமை, கடன் கட்டுறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஸோ கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் விலகும். அதே போல் தனுசு ராசி நேயர்களே, திருமண யோகங்கள் நடைபெறும். நிறைய திருமணத்தை பற்றி தான் கேள்வி வருது. குறிப்பாக ஆம்பளை பசங்களுக்கான கல்யாணம், பெண் பிள்ளைகளுக்கான திருமணங்கள். இப்போது இந்த கலியுகத்தில் ஃபீமேல் டாமினேஷன்ஸ் அதிகமாகுது. அப்போ நிறைய திருமண தடைகள் ஏற்படுகிறது. ரெண்டு பேரும் ஈக்குவல் தான், ரெண்டு பேரும் சமந்தான், ரெண்டு பேரும் படிச்சிருக்கீங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறீங்க, ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்க, எல்லாமும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்க வேண்டியது தான். அப்போது வே இந்த திருமண தடைகள் இருக்குமே ஆனால் இந்த மாதிரி யதார்த்தமான பிராக்டிக்கலான தாந்திரிக பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு. திருமண தோஷங்கள் விலகும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்திற்கும் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் முக்கியம்.
அப்போ ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் மொத்தமாக வச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன பண்ணுங்க, அந்த எது குற்றம் எங்கே இருக்குது, என்ன மாதிரியான தோஷம் இருக்குன்றது விஷயமும் தெரியும். ஸோ இன்னும் நிறைய சப்ஜெக்ட்ஸ் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்கள் தலையெழுத்து தான் முடிவு செய்யும். ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.